ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வழங்கக்கூடிய கல்வி விருது விழாவோட பார்ட் டூ செக்ஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் பார்ட் டூ செக்ஷன் அப்படின்னு சொல்கிறேன்னா, லாஸ்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒரே நாளில் வந்து ஃபங்க்ஷனுக்கு ஆர்கனைஸ் பண்ண முடியாது அப்படின்றதால ரெண்டு பேட்சஸாக பிரிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய மாவட்டங்களில் வந்து சவுத் சைடு நார்த் சைடு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஜூன் டுவெண்ட்டி எயித் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சவுத் சைடு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நார்த் சைடு இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டோட நார்த் சைடு இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரி மற்றும் காரைக்கால் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்காங்க. ஓவராலாக பார்த்தோம்னா செவன் ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. டென்த்து டுவெல்த்து ரெண்டுலேயும் டாப் த்ரீ ரேங்க் எடுத்த செவன் ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி வந்திருக்காங்க. விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி எயித் அன்னைக்கு மாணவர்கள்ட்ட நான் என்னெல்லாம் பேசணும்னு நினைக்கிறேன் எல்லாம் இன்றைக்கே பேசிடுறேன் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கப்ப இன்றைக்கி வந்து நீட் பற்றி பேசியிருக்காங்க. அப்படி நீட் பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன, என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் இன்றைக்கி எதுவும் பேச வேண்டாம் தான் நினச்சேன், ஆனால் இன்றைக்கி பேசலைன்னா அது ரொம்ப தப்பாயிடும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணணும்னு என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள், அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி, அப்புறம் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து நீட் எக்ஸாம்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் ரொம்ப சத்தியமான உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நீட் பிரச்சனையை வந்து அவர் வந்து மூணு விதமாக பார்க்குறதா சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீட் எக்ஸாம் வந்து மாநில உரிமைகளுக்கு வந்து ரொம்ப எதிராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து ஸ்டேட் லிஸ்ட்டில் தான் இருந்துச்சு. நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அப்படின்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் வருது, அதாவது யூனியன் லிஸ்ட்டில் வருது. ஃபஸ்ட்டு இந்த யூனியன் லிஸ்ட், ஸ்டேட் லிஸ்ட், அப்புறம் கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கலாம். யூனியன் லிஸ்ட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்மி, அப்புறம் ஸ்பேஸ் ரிசர்ச், இந்த மாதிரி நேஷ்னாலிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து யூனியன் லிஸ்ட் கண்ட்ரோலில் வரும். செகண்ட் ஸ்டேட் லிஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், இந்த லெவன் சர்க்கிள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்கும். அதாவது எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய விஷயம் இன்னொரு ஸ்டேட்டில் இருக்காது, அந்தந்த ஸ்டேட்டோட கல்ச்சர், அதோட ஹிஸ்ட்ரி அதை பொறுத்து மாறுபடும். கன்கரண்ட் லிஸ்ட்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நீட் சொல்லலாம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து நீட் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நீட் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேருக்குமான முரண்பாடாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து யூனியன் லிஸ்ட்டுக்கு போனால் தான் ஃபஸ்ட்டு ப்ராப்ளமாக பார்க்குறதா அவர் சொல்கிறாங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் ஒரே தேர்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு டோட்டலாக எகெயின்ஸ்டாக இருக்குது, ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்க்கு வந்து ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி இருக்கும், ஒவ்வொரு கல்ச்சர் இருக்கும். அப்படி இருக்கப்போ அந்த எஜுகேஷன் அப்படிங்கிறது அந்த ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் டைவர்சிட்டி, அதாவது பன்முகத்தன்மை அப்படிங்கிறது நம்மளோட ஸ்ட்ரென்த்து தானே ஒழிய நம்மளோட வீக்னஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு திடீர்னு போய் என்சிஇஆர்டி சிலபஸில் போய் எக்ஸாம் எழுது அப்படின்னா எப்படி எழுத முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல பாயிண்ட் தான். ஏன்னா இப்போ வந்து டுவெல்த் வரைக்குமே ஸ்டேட் சிலபஸ், அதாவது ஒரு ஒரு சிலபஸில் படிச்சுட்டு அது டோட்டலாக வேறு சிலபஸ் என்சிஇஆர்டி அப்படின்ற சிலபஸில் போய் எக்ஸாம் எழுதுனா நம்மளால் எழுத முடியாது. நம்ம என்ன சிலபஸ் படித்தோமோ அதுலேருந்து கொஸ்டின் கேட்டால் தான் அதுக்கு நமக்கு ஆன்சர் தெரியும். நம்ம படிக்காத ஒரு சிலபஸ்லேருந்து கொஸ்டின் கேட்டால் நமக்கு ஆன்சர் தெரியாது. அதை தான் சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு கனவாகவே இருந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஒன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, போன மே மாதம் அஞ்சாம் தேதி நீட் எக்ஸாம் நடந்துச்சு. அதில் நிறைய குளறுபடிகள் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம நிறைய நியூஸ், சோசியல் மீடியாஸ் இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். ஸோ இதுலேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, பொதுமக்களுக்கு வந்து நீட் எக்ஸாம் மேலே உள்ள நம்பிக்கையே போயிடுச்சு. இதுக்கான நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட்டை வந்து கேன்சல் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீட் எக்ஸாமை வந்து கேன்சல் பண்ண சொல்லி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை வந்து மனப்பூர்வமாக அவர் வரவேற்கிறதா சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டு மக்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இந்த நீட் எக்ஸாம் ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான நிரந்தர தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஜுகேஷன் அப்படிங்கிறது ஸ்டேட் லிஸ்ட்டில், அதாவது ஸ்டேட் கண்ட்ரோலில் வரணும். இதில் ஏதாவது சிக்கல் இருந்தால் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்ற ஒன்றை உருவாக்கி அதில் வந்து கல்வி, சுகாதாரத்துறை ரெண்டுத்தையுமே வந்து ஆட் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துறைகள் மேலே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் இருந்தாலும் முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ மாநில அரசுக்கு வந்து முழு சுதந்திரம் வேணும் எஜுகேஷன் மேலே அப்படின்றது ஒரு வேண்டுகோளாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, எய்ம்ஸ், ஜிப்மர், பிஜிஐ போன்ற நிறுவனங்களில் வந்து நீட் எக்ஸாம் நீங்கள் வைக்கிறதுனால, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே வரக்கூடிய நிறுவனங்களில் நீட் நீங்கள் நீட் எக்ஸாம் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து விஜய் அவர்களோட ஒரு சஜஷனாக சொல்லியிருக்காங்க, தன்னோட தனிப்பட்ட கருத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம், நடந்தாலும் நடக்க விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நக்கலாக ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. இதோட இந்த ஸ்பீச் முடிச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து சொல்கிறாங்க, learning is a fun, education is a celebration. So ஜாலியாக படிங்க, ஸ்ட்ரெஸ் மைண்டுக்கு எடுத்துக்காதீங்க. இந்த உலகம் வந்து ரொம்ப பெருசு, இங்கே வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொட்டி கிடக்கு. இதில் ஒன்று ரெண்டு மிஸ் ஆனாலும் உங்களுக்கான பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்கும். அது என்னன்றதை தேடி கண்டுபிடிங்க. ஸோ கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி ஒரு தம்ஸ்அப்போட இன்றைக்கான ஸ்பீச்சை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.